சூலம் பிடித்து யமபாசம் சுழற்றித் தொடர்ந்து வரும் காலந்தனக்கு ஒரு காலும் அஞ்சேன். கடல் மீது எழுந்த ஆலம் குடித்த பெருமான் குமாரன் அருமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே.
ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 107. தலைப்பு சூலம் பிடித்து. விளக்கம்: சூலாயுதத்தை கையிற் பிடித்து கொண்டும் யமனுடைய பாசக்கயிற்றை சுழற்றி கொண்டும் உயிர்களை பின்தொடர்ந்து வருகின்ற யமனின் அமைச்சரான காலன் என்பவனுக்கும் அடியேன் ஒருபொழுதும் அஞ்ச மாட்டேன். ஏனென்றால் சமுத்திரத்தில் உண்டாகிய ஆலகால விடத்தை உண்டருளிய சிவபெருமானின் திருக்குமரனாகிய ஆறுமுகப் பெருமானுடைய வேலாயுதமும் திருக்கரமும் நமக்கு ஒப்பற்றதோர் உண்மை துணையாக உள்ளன. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவண பவனே. வாழ்க வளமுடன்.